ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போயிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா குழந்தைங்களும் ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு சின்ன பார்க்குக்கு தான் போனோம். பசங்க எல்லாம் ஸ்கூல் விட்டு வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு ஹோம் ஒர்க் முடிச்சுட்டு தான் நான் உங்களை பார்க் கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொன்ன உடனே நான் சீக்கிரமாக முடிக்கிறேன்னு சொல்லி சீக்கிரமாக எல்லோரும் முடிச்சுட்டு எல்லோரும் பார்க்குக்கு கிளம்பி வந்துட்டோம். நானும் எங்கள் ஹஸ்பண்டு, கொழுந்தனார் வீட்டு பசங்க, எங்கள் பசங்க எல்லோரும் ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு விளையாடுறாங்க பாருங்கள். எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்களேன். எங்கள் குட்டி பாப்பா பாருங்களேன், பயமே இல்லாத உட்காந்துட்டு இருக்காங்க. அம்மா பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பாருங்கள் இன்னொரு பொண்ணு விளையாடிட்டு இருக்காங்க. ரொம்ப குட்டி பார்க்கு தான், ஆனால் நடக்கிறதுக்கு நிறையா இடம் இருக்குங்க. இதில் எல்லாத்துலேயும் விளையாடணுன்னு ரொம்ப ராவடி பாருங்கள். வித்தையெல்லாம் காமிக்கிறாங்க. என்ன வித்தை, எல்லோரும் ஒட்டுக்காக தான் சர்க்கிள் விடணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஹோம்ஒர்க் முடித்தாதான் நான் பார்க் கூட்டிகிட்டு போனோன்னு ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப நாங்கள் வர்றதுக்கு இருட்டே ஆயிடுச்சுங்க. ரொம்ப எல்லாம் ஜாகிங் போய்ட்டு எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. செம்மையாக விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாருங்க. ஆனால் இவங்க பார்த்திங்கன்னா எங்கள் பையனை பாருங்கள் வித்தை காமிச்சிட்ருக்காருன்னு. எங்கள் இவர் பாருங்கள், இது வந்து எங்கள் சின்ன மாமா பையன். அவர் பார்த்திங்கன்னா ஸ்டெப்பில் ஏற வராதையே விளையாடணும்னு பார்ப்பாரு. அதுமாதிரி சீசாவில் விளையாடிட்டு இருந்தாங்க. அதை நான் கேப்சர் பண்ணலைங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட அன்பான ஆதரவை எங்களுக்கு எப்பயுமே தெரிவிங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.